வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் இதுவரையில் தீர்மானிக்கப்படவில்லை என அதன் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தயாரென பிரபல வர்த்தகரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தம்மிக்க பெரேரா குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தங்களது கட்சி இதுவரையில் இறுதி தீர்மானத்தை மேற்கொள்ளவில்லை என குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து கலந்துரையாடல்கள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படுகின்றன. எவ்வாறு இருப்பினும் வேட்பாளர் தொடர்பில் உரிய நேரத்தில் அறிவிக்கப்படும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தேர்தல் காலம் நெருங்கி வருவதால் இந்த வருட அரச பணியாளர்களுக்கு மீண்டும் வேதனத்தை அதிகரிக்க முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய சூழலில் வேதனத்தை அதிகரித்தாலும் அதனை செலுத்துவதற்கு அரசாங்கத்திடம் போதிய அளவு நிதி இல்லை. எனவே வரியை அதிகரிக்க வேண்டி ஏற்படும். தற்பொழுது பெறுமதி சேர் வரி பதினெட்டு சதவீதமாக உள்ள நிலையில் வேதனத்தை அதிகரிப்பதாயின் குறித்த வரி வீதம் பத்தொன்பது சதவீதமாக உயர்த்தப்பட வேண்டும். அத்துடன் அரச சேவையில் பத்து லட்சம் பணியாளர்களே இருக்க வேண்டும் என்ற போதிலும் தற்பொழுது பதினைந்து லட்சம் ஊழியர்கள் உள்ளன. அதே நேரம் இந்த வருடத்தின் நடுப்பகுதியிலிருந்து ஜனாதிபதி தேர்தலுக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் தயாராக வேண்டும். எனவே வேறு பணிகள் தொடர்பில் அவதானம் செலுத்த முடியாது என்பதுடனும் இந்த வருடத்தில் அரச பணியாளர்களுக்கான மீண்டும் ஒரு வேதன அதிகரிப்பு என்பது சாத்தியமற்றது எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. போரா ஆன்மீக மாநாட்டை முன்னிட்டு கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளதாக காவல்துறையின் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். போரா ஆன்மீக மாநாடு இன்று முதல் பதினாறாம் தேதி வரையில் பம்பலப்பிட்டி போரா பள்ளிவாசல் மற்றும் இலங்கை கண்காட்சி மாநாட்டு மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டிற்காக இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளிலிருந்து சுமார் பதினையாயிரம் போரா சமூகத்தினர் நாட்டுக்கு வர உள்ளன. இந்த நிலையில் இன்று முதல் பதினாறாம் தேதி வரையில் காலி வீதி, கொழும்பு கோட்டை மற்றும் பம்பலப்பட்டி மரைன் டிரைவிற்கும் பிரயோகிக்கும் பல வீதிகள் சில மணி நேரங்கள் மூடப்பட உள்ளன. அத்துடன் மாநாடு நடைபெறும் சுற்று வட்டார பகுதிகளில் போக்குவரத்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் எனவும் காவல்துறையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
அடுத்த வருடம் முதல் வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களுக்கு நாட்டின் கடல் எல்லைக்குள் பிரவேசிப்பதற்கு தடை விதிக்கப்பட மாட்டாது என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். ஜப்பான் தேசிய தொலைக்காட்சிக்கு வழங்கிய நேர்காணலில் இதனை தெரிவித்த அவர், இந்து சமுத்திரத்தில் இலங்கையின் அமைவிடத்தில் முக்கியத்துவம் குறித்து விளக்கம் அளித்துள்ளார். கடந்த ஜனவரி மாதம் முதல் ஒரு வருட காலத்திற்கு வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்கள் இலங்கைக்குள் பிரவேசிப்பதற்கு அரசாங்கம் தடை விதித்திருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சீன ஆராய்ச்சி கப்பல் ஒன்று இலங்கைக்கு பிரயோகித்தமை தொடர்பான இந்தியாவின் கவலைகளின் பின்னணியிலேயே இந்த தடை விதிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறானும் ஏனைய நாடுகளுக்கு இடையிலான முரண்பாடுகளை இலங்கைக்கு உரியதாக மாற்றக்கூடாது எனவும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். அதே நேரம் இலங்கையில் பயன்படுத்தப்படாத கடல் வளங்கள் இருப்பதாகவும் அவற்றை ஆய்வு செய்வது மிகவும் அவசியமானது எனவும் அதனை வெளிப்படை தன்மையுடன் மேற்கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சமூக வகுப்புகளின் அடிப்படையில் பாடசாலைகளை வகைப்படுத்தக்கூடாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் இருநூற்றி தொன்னூற்றி நான்காவது கட்டத்தின் கீழ் மாத்தறை பகுதியிலுள்ள பாடசாலை ஒன்றுக்கு பதினொரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்களை வழங்கும் நிகழ்விலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பொறுப்பானவர்கள் கூறும் கருத்துக்களின் மீது நம்பிக்கை வைக்க முடியாது என பெரும்பாலான மக்கள் கூறி வருகின்றனர். சிலர் அதிகாரத்தை தங்களது கைகளில் வைத்துக் கொண்டு தமக்கு ஏற்றவாறு ஆட்சி செய்து வருகின்றன. ஆட்சி அதிகாரத்தை மாற்றும் சக்தி மக்களின் கரங்களில் உள்ளது. அரசியலமைப்பின் ஊடாக பிரஜைகளுக்கு அந்த அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. அதனை உரிய வகையில் பயன்படுத்த வேண்டும். அதே நேரம் சாதாரண பாடசாலை, உயர் வகுப்புக்கான பாடசாலை என்ற பேதங்களை ஒழித்து தமது ஆட்சியில் சகலருக்கும் சமனான கல்வி வழங்குவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கையூட்டல் பெற முயன்ற குற்றச்சாட்டில் கைதான கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் இருவர் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளன. கொழும்பு மேலதிக நீதிவான் பவித்ரா சஞ்சீவனி பத்ராய முன்னிலையில் அவர்கள் பிரசன்னப்படுத்தப்பட்ட போது இதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நிலுவையிலுள்ள வழக்கு ஒன்றின் முறைப்பாட்டாளரிடம் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் கையூட்டாக பெற முயன்ற குற்றச்சாட்டில் கையூட்டல் விசாரணை குழுவினரால் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவைச் சேர்ந்த காவல்துறை பரிசோதகர் ஒருவர், கான்ஸ்டபிள் ஒருவருமே இவ்வாறு கைதாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர மருதானை காவல் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை அளித்துள்ளார். நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலராக கடமைகளை பொறுப்பேற்பதற்கு கொழும்பு டார்லி வீதியில் உள்ள கட்சி தலைமையகத்திற்கு தயாசிரி ஜெயசேகர சென்றிருந்தார். எனினும் அவரை அங்கு நுழைய விடாமல் தடுக்கும் வகையில் அமைச்சர் நிமால் ஸ்ரீபால சில்வா தரப்பினர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்தை பூட்டியிருந்ததுடனும் அவருக்கு இடையூறுகள் விளைவித்துள்ளன. இந்த விடயம் தொடர்பில் அவர் முறைப்பாட்டை தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நாட்டில் வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிக்க வேண்டுமானால் தொழில் முயற்சியாண்மையை பாடசாலை பாடத்திட்டத்தில் உள்ளிருக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் கீழ் இருநூற்றி தொன்னூற்றி இரண்டாவது கட்டமாக ஹேமாகம பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றுக்கு ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்களை வழங்கி வைக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்கள் தொழில் முயற்சியாண்மையை குறித்து விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். பாடசாலை மாணவர்கள் சிறந்த கல்வியுடன் சமூகத்திற்கு வரும்போது அரசியல்வாதிகளிடமிருந்தோ அரசாங்கத்திடமிருந்தோ அல்லது தனியார் நிறுவனங்களிலிருந்தோ வேலைகளை எதிர்பார்க்காமல் அவர்களது படைப்பாற்றல் மற்றும் புத்தாக்க சிந்தனைகள் மூலம் பிரகாசிக்க முடியும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் எதிர்காலத்தை பொறுப்பேற்க உள்ள இளைஞர்களின் வாழ்க்கையை மேலும் சீர்குலைக்காமல் அனைத்து பல்கலைக்கழகங்களின் கல்விசாரா ஊழியர்களை கடமைக்கு திரும்புமாறு உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் சுரேன் ராகவன் கோரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் இரண்டு மாத வேதனம் மற்றும் ஏப்ரல் மாதத்திற்கான மேலதிக நேர கொடுப்பனவுகள் வழங்கப்படும் கோரிக்கைகளுக்கு முன்னுரிமை அளித்து அவற்றை உதய செனவிரத்னா குழுவிற்கு சமர்ப்பித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பாதீட்டு திட்டத்தில் உள்ளடக்குவதாகவும் உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் இதன்போது உறுதியளித்துள்ளார். நாட்டிலுள்ள பதினேழு பல்கலைக்கழகம் மற்றும் பத்தொன்பது ஒன்றிணைந்த பட்டப்படிப்பு நிறுவனங்களில் பதினாலாயிரத்தி அறுநூறு கல்விசாரா ஊழியர்கள் அறுபத்தைந்து நாட்களாக பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் முழு உயர்கல்வித்துறையும் முடங்கியுள்ளது. கல்வியை கட்டியெழுப்பி மாணவர்களின் எதிர்காலத்தை பாதுகாப்பதே அனைவரது நோக்காக இருக்க வேண்டும் எனவும் உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் சுரேன் ராகவன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தம்மை இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொள்ளுமாறு அந்த நாட்டு வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் அழைப்பு விடுத்துள்ளதாக கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் கருத்து தெரிவிக்கையில், கடற்தொழிலாளர் விவகாரத்தில் இராஜதந்திர ரீதியில் தீர்வு அவசியம் ஒன்றை தாம் வலியுறுத்தியுள்ளதாகவும் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார். இதேவேளை தமிழக கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்படுகின்றமை கவலை அளிக்கும் விடயமாகும் எனவும் அவர் தெரிவித்தார். எனினும் இலங்கை கடற்தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு அத்துமீறல்களில் ஈடுபடும் இந்திய மீனவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கூறினார். நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்து இணைந்திருங்கள் W W W dot Tamil news dot com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். இஸ்ரேலின் வடக்கு பிராந்தியத்தில் ஹிஸ்புல்லா தரப்பினரின் தாக்குதல்கள் அதிகரித்து வரும் நிலையில் அவதானமாக இருக்குமாறு அங்குள்ள இலங்கையர்களுக்கு இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவரகம் அறிவித்துள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பினர் நாளாந்தம் முன்னெடுத்து வரும் வான்வழி தாக்குதல்களால் இஸ்ரேலின் வடக்கு பகுதியிலிருந்து சுமார் அறுபதினாயிரம் இஸ்ரேலியர்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் அங்கு பணியாற்றி வரும் இலங்கையர்கள் தங்களது பாதுகாப்பு தொடர்பில் தொடர்ந்தும் அவதானம் செலுத்துமாறு கோரப்பட்டுள்ளது. அதன்படி அத்தியாவசிய விடயங்களை தவிர்ந்த அனாவசியமாக தங்களது பணியிடத்தை விட்டு வெளியேற வேண்டாம் எனவும் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவரகம் அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் அரசுக்கு எதிராக குரல் எழுப்பும் தொண்டர்களை தினமும் கைது செய்து சிறையில் அடைப்பதன் மூலம் பாஜகவினரின் குரலை அடக்க முடியாது என அண்ணாமலை கூறினார். சென்னையை அடுத்த வானகரத்தில் அக்கட்சியின் செயற்குழு கூட்டத்திலேயே கருத்தை தெரிவித்த அவர், ஜனநாயக முறைப்படி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடும் பாஜகவின் பெண் தொண்டர்களை போலீசார் இரவு பதினொன்று மணி வரைக்கும் அடைத்து வைத்திருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். செயற்குழு கூட்டத்தில் கருத்து தெரிவித்த மத்திய இணை அமைச்சர் எல் முருகன், சிரமப்பட்டு தமிழகத்தில் பாஜகவை வளர்க்கும் அண்ணாமலைக்கு தொண்டர்கள் துணை நிற்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கள்ளச்சாராயம் வருவதற்கு மதுவிலக்கு தான் காரணம் என கூறிய நடிகர் கமல்ஹாசன், மதுவிலக்கு பண்ணி வைத்தால் கள்ளச்சாராயம் மிகும், அதனால் கள்ளச்சந்தையும் பெருகும், கள்வர்களும் பெருகுவார்கள் என தெரிவித்தார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் நடைபெற்ற இந்தியன் டூ படத்தின் செய்தியாளர் சந்திப்பின் போது கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் வழங்கும் போதே கமல்ஹாசன் இதனை தெரிவித்துள்ளார். நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.